வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சூட்சமபுரீஸ்வரர் சிறுகுடி. இறைவன் திருப்பெயர் சூட்சமபுரீஸ்வரர் மங்களநாதர். இறைவியார் திருப்பெயர் மங்களநாயகி. தலமரம் வில்வம். தீர்த்தம் மங்கள தீர்த்தம். வழிபட்டோர் அம்பிகை, சூரியன், விஸ்வாமித்திரர், கந்தர்வர்கள், அங்காரகன். தேவாரம் பாடல்கள் திருஞான சம்பந்தர். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 123வது தேவார ஸ்தலமாகும். ஒரு முறை கைலையில் சிவபெருமானும் அம்பாளும் சொக்கட்டான் விளையாடினர். அம்மன் பக்கம் வெற்றி திரும்பியது. இந்நிலையில் திடீரென சிவபெருமான் அவ்விளையாட்டில் இருந்து காணாமல் போனார். பின்னர் ஈசனை தேடி அலைந்தாள் அம்பிகை. எங்கும் காணாததால் காவேரியின் தென்கரையில் வில்வ மரங்கள் அடர்ந்த அமைதியான சூழல் உள்ள குளக்கரையில் மண்ணில் லிங்கம் பிடித்து வைத்து வழிபட்டாள். காணாமல் போன சிவபெருமான் அந்த இடத்தில் தோன்றினார். விளையாட்டில் தான் வேண்டுமென்றே தோற்க இருந்ததாகவும், மனைவியின் மனம் மகிழ்வதற்காகவும் குடும்பம் மங்களகரமாக இருப்பதற்காக கணவனிடம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டுமென்றும் அருள்பாலித்தார். இதனால் அம்பிகை மங்களாம்பிகை என்ற பெயர் பெற்றாள். அவள் தவமிருந்த குளக்கரை மங்கள தீர்த்தம் ஆயிற்று. சுவாமிக்கு மங்களநாதர் என்று பெயர் சூட்டப்பட்டது. பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்ததால் சூட்சமபுரீஸ்வரம் என்று இவ்விடம் கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இக்கோயிலில் சூரியனும் சனீஸ்வரனும் அருகருகே இருப்பது சிறப்பாகும். மேலும் சூரியன், விஸ்வாமித்திரர், கந்தர்வர்கள் ஆகியோரால் பூஜிக்கப்பட்டதாகும். அங்காரகனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கி பூஜித்து வரம் பெற்றமையால் இக்கோயிலில் உள்ள அங்காரகனை தரிசனம் செய்பவர்களுக்கு செவ்வாய் தோஷம், திருமணத்தடை, பலவித நோய்கள் தீரும்.
அங்காரகனை தரிசனம் செய்ய மாசி மாதம் செவ்வாய்க்கிழமைகள் ஏற்றது. இந்நாட்களில் இங்கு விசேஷ பூஜை நடக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர இத்தலத்தில் பிரார்த்தனை செய்யலாம். வில்வ இலை, மங்கள நீர் ஆகியவை கொண்டு செவ்வாய் தோஷ பரிகாரம் செய்யப்படுகின்றது. செவ்வாய் தோஷ ஜாதகத்தாரர்கள் இங்கு ஏராளமாக வருகின்றனர். இந்த கோயிலின் நவகிரக மண்டபம் மிகவும் வித்தியாசமானது. நவகிரகங்களுடன் கோளறு பதிகத்தின் 11 பாடல்கள் பாடிய திருஞான சம்பந்தர் குழந்தை வடிவில் உள்ளார். மதுரையில் சமணர்களின் பிடியில் சிக்கித் தவித்த கூன் பாண்டியனை காப்பாற்றச் சென்ற திருஞான சம்பந்தரை திருநாவுக்கரசர் நாளும் கோளும் சரியில்லை, இப்போது சென்றால் சிறுவனான தங்களுக்கு ஆபத்து என சொல்லி தடுத்தார். அப்போது சம்பந்தர் சிவபக்தனை கிரகங்கள் ஏதும் செய்யாது என கூறி பாடியதே கோளறு பதிகம். அன்று முதல் கிரகக் கோளாறு உள்ளவர்கள் கோளறு பதிகம் பாடி வருகின்றனர். இதை குறிக்கும் வகையில் இங்கே நவகிரகங்களின் நண்பராக சம்பந்தர் உள்ளார். இவரை தரிசித்தால் எப்படிப்பட்ட கிரக தோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் விநாயகரும் பைரவரும் இதே மண்டபத்தில் இருப்பது இன்னொரு விசேஷம். மூன்று நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் கிழக்கு நோக்கியவாறு உள்ளது. வாயிலின் உள்ளே சென்றால் பலிபீடம், நந்தி ஆகியன உள்ளன. இவ்வாலயத்தில் கொடிமரம் இல்லை. வெளிப்பிரகாரத்தில் மங்கள விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதிகள் ஆகியவை உள்ளன. முன் மண்டபத்தில் நவகிரக சன்னதி உள்ளது. இத்தலத்தில் அம்பாளுக்குத்தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. முன் மண்டபம் வழியே உள்ளே சென்றால் நேரே மூலவர் சூட்சமபுரீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் சுயம்பு திருமேனி. அம்பிகை கைப்பிடியளவு மணலால் பிடித்து வைத்து மங்கள தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்ட தலம். சனைசரன் என்று பெயர் எழுதப்பட்டு உள்ளது. இதுவே சரியான பெயர். இதற்கு மெதுவாக ஊர்ந்து செல்பவன் என்று பொருள். இதுவே மருவி சனீஸ்வரன் என்றாயிற்று. நவகிரக சன்னதிக்கு அருகில் ஞானசம்பந்தரின் பெரிய மூல திருமேனி இடுப்பில் அரைஞான் கயிறு, கழுத்து மாலை ஆகியவற்றுடன் அழகாக தோற்றமளிக்கிறார்.
முன் மண்டபத்தில் தெற்கு நோக்கிய அம்பாள் மங்களநாயகி சன்னதி உள்ளது. அபயவரத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் காட்சியளிக்கிறாள். இத்தலத்தில் அம்பாளுக்குத்தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. முன் மண்டபம் வழியே உள்ளே சென்றால் நேரே மூலவர் சூட்சமபுரீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் சுயம்பு திருமேனி. அம்பிகை கைப்பிடியளவு மணலால் பிடித்து வைத்து மங்கள தீர்த்தம் உண்டு. சிறுகுடிஈசர் என்ற பெயருக்கேற்றவாறு மிக சிறிய லிங்கம். ஒரு பிடி அளவேயுள்ள மண் லிங்கம் ஆதலால் அதற்கு அபிஷேகம் கிடையாது. நெற்றியில் பள்ளமும் இருபுறமும் கைப்பிடித்த அடையாளமும் உள்ளது. அம்பிகை இறைவனை ஆலிங்கனம் செய்து கொண்டதால் இத்தழும்புகள் உண்டானது என்பர். லிங்க திருமேனி எப்போதும் கவசம் சாத்தியே வைக்கப்பட்டுள்ளது. கருவறை தெற்கு கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, மேற்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு, வடக்கு கோஷ்டத்தில் பிரம்மாவையும், வழக்கமாக துர்க்கை இருக்குமிடத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. கருவறை சுற்றில் மங்கள விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகன் சன்னதி ஆகியவையும் உள்ளன. உற்சவ மூர்த்திகளுள் சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி சிறப்பானது. இத்திருத்தலத்தில் செவ்வாய் பகவான் இறைவனை வழிபட்டுள்ளார். இத்தலத்தில் அங்காரகனுக்கு தனி சன்னதி உள்ளது. செவ்வாய் தோஷம் உடையவர்கள், திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அங்காரக தோஷம் நிவர்த்தியாகும் என்பது இங்கு பிரசித்தம். செவ்வாய் வழிபாடு விசேஷமானது. ஆலயத்திற்கு வெளியே நேரே எதிரே உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி கோயிலுக்கு சென்று அங்காரகனை வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷங்கள் நீங்கி நலன் பெறலாம். வேற்று மதத்தினர் கூட இங்கு வந்து வழிபடுவதை பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் பாடியுள்ள இத்தலத்திற்கான பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. முதல் பாடலில் சிறுகுடி இறைவனை வழிபடுபவர்கள் இவ்வுலகிற்கு அப்பாலுள்ள சிவலோகத்தை அடைவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சூட்சமபுரீஸ்வரரை தரிசித்தால் எப்படிப்பட்ட கிரக தோஷமும் விலகும். சிவன் அம்பாளிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் மங்களம் என்றும் நிலைத்திருக்கும். இத்தலத்தில் அங்காரகனுக்கு தனி சன்னதி உள்ளது. செவ்வாய் தோஷமுடையவர்கள், திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அங்காரக தோஷம் நிவர்த்தியாகும்.
அருள்மிகு சூட்சமபுரீஸ்வரர் திருக்கோவில், சிறுகுடி, சரபோஜிராஜபுரம் அஞ்சல் வழி, பூந்தோட்டம், குடவாசல் வட்டம், திருவாரூர் மாவட்டம். கும்பகோணம் நாச்சியார்கோவில் கூந்தலூர் பூந்தோட்டம் சாலையில் கூந்தலூர் கடந்து கடகம்பாடியை அடைந்து அங்கிருந்து வடக்கே அரசலாற்று பாலம் தாண்டி சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிறுகுடி தலம் இருக்கிறது. திருப்பாப்புரம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற தலத்திற்கு மேற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேரளத்தில் இருந்தும் திருப்பாப்புரம் வழியாக இத்தலத்துக்கு வர சாலை வசதி உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.